சொல்லுமா.
வாவ். வா, ஏதோ யோசிக்குது. என்னம்மா
அமைதியா இல்ல.
அது அப்படியே அமைதி தானே இருக்கா? அவன் ஏதோ யோசி. ஆ ரெடி ரெடி, இந்த பாட்டு ஆஃப் பண்ணு.
குரங்கு மாமா, குரங்கு மாமா, ஓ ஓ.
உங்க அம்மா வரல,
ஜூலியா பாரு.
விளாடவே இல்லம்மா.
இல்ல பாட்டி எங்க? பாட்டி எங்க? பாட்டி எங்க?
பாட்டி இல்லையே, ஹாஸ்பிட்டல் போய்க்கிறாங்க.
அப்படியா? வா.
அது கண்டுபிடிச்சிருக்கு.
அவுட்டாதாரா? அப்படியே வா. அம்மா. வா.
ஏய், அவன் என்ன ஆச்சுன்னே தெரியல. அவன் எப்படி விளையாடுவான்னு தெரியுமா? சுத்தமா விளையாடவே இல்லை, நடக்கவும் இல்லை. நான் தூக்கியே வச்சிருந்தேன்.
புடிச்சா பத்தியா? ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா எங்க பிடிக்கிறான் பாரு.
தேடுற தேடுற.
ஸ்ட்ரைட்டா அதுதான் கை வைக்குது பத்தியா?
ஆமா ஆமா.
இரு, இரு, இரு.
அங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, மாமி பாரு.
இல்ல தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அழுகுது. சரி சரி, வந்தாச்சு, அம்மா வந்தாச்சு, அம்மா வந்தாச்சு.
அவன் ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டான்.
ஆ புரியுது புரியுது.
புரியுதாப்பா?
அக்கா இருங்க, வீடியோ முடிச்சிடலாம்.
இருங்க இருங்க, வீடியோ முடிஞ்சிட்டு இருங்க.
என்னம்மா நீ தான் பெரிய தியாகம் பண்ணிருக்க தங்கம் இன்னைக்கு.
யாரும்மா, யாரு உன்னை திட்டுந்த? யாரும்மா திட்டுந்த?
அவள் தான் இனிமே கிடையாது.
அத்தையா? அத்தைய பொந்துடுறேன் அத்தையா.
ஆ அக்கா இருக்குதுக்கா.
என்ன ஜூலியா, முடி எப்படிக்குது?
ஜூலியா காட்டுங்க, அவ ரியாக்ஷன் நல்லா கொடுக்கும்.
ஆ
எடுங்க ஜூலியாவா, வாயேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையா அது மட்டும் சொல்லு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா.
சூப்பரா இருக்கு.
வேற மாதிரி இருக்கு,
அக்கா எப்படிக்கா இருக்கு?
அதே தான்க்கா, அதை தான் சொன்னாங்க, வேற மாதிரி இருக்குமா,
வேற மாதிரி இருக்கு.
ஆ அக்கா எடுங்க. அக்கா எப்படிக்கா இருக்கு?
அதாம்மா, ஃபர்ஸ்ட விட வேற மாதிரி இருக்கு.
அழகா இருக்கா?
வாங்கி
டிஃப்ரெண்டா இருக்குல்ல. வீடியோ பப்புல வீடியோ தந்தாங்க பாப்பாவை.
பாருங்க.
வாங்க.
லைட்டிங்கா தெரியுது. ஏ, இப்பதான் உள்ள நுழைஞ்சாங்க, நீங்க வரீங்க.
சதா வந்திருக்காங்க.
இப்பதான் உள்ள நுழைஞ்சாங்க, நீங்க வரீங்க.
எடுங்க எடுங்க.
ஏ சித்தி எங்க? ஏ சித்தி எங்க?
ஐயோ
அதான்.
அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ யூடியூப்.
என்ன இது?
<laughs> என் மருமகனை சுத்தி ஒரே அம்மாக்களா உட்காந்துருக்காங்களா அப்படின்னு சாங் சொல்றாரு. பபுல சுத்தி ஒரே அம்மாக்களா உட்காந்துருக்காங்க. நாலு அம்மா. காபிமா, காபிமா, ஹாய் சொல்லுமா.
எங்க பாரு.
ஹாய் ஹாய் அம்மாங்க, நாலு அம்மா.
1 2 3 சொல்லு. 1 1. ஸ்தோத்திரம் சொல்லு. Thank you, thank you. ஸ்தோத்திரம் சொல்லு. அத்தைக்கு ஸ்தோத்திரம் சொல்லு. என்னது குக்கு?
சபராண்டிக்கு thank you சொல்லுமா.
அங்க பாரு, அங்க பாரு.
கேபிமா, thank you சொல்லு. சபராண்டிக்கு thank you சொல்லு. Thank you. என்ன இன்னும் பேச தொடங்கி சொல்லப்பட்டேன். வாங்க, என்ன பண்ற? இருங்க, சீக்கிரம் வா. வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், வாங்க. செல்லமே, கதவு திறக்கணுமாடி? Thank you. ஆமா ஆமா, இவங்க தான் ரொம்ப ரியாக்ஷன் கொடுப்பாங்க எப்பவுமே. எடி வா வா. தெரியுதா டிஃப்ரெண்ட் எப்படி?
கேட்டா பண்ணிட்டாங்க.
அழகா இருக்கா?
நல்லா இருக்கு. ஆமா, சுருட்ட முடி ரொம்ப ஃபேமஸ் எங்க ஊர்ல.
எப்படி இருக்கு? ஐயோ, ஊர் கதை நல்லா இருக்கா? சபர் எப்படி பண்ணிருக்கா? சபர் எப்படி பண்ணிருக்கா?
நல்லா பண்ணியிருக்கா, சூப்பரா பண்ணியிருக்காமா.
சூப்பரா இருக்கு. சபருக்கு ஆல் the best சொல்லுங்க. புது கடை.
All the best Sabarmari, all the best மா, God bless you.
Okay, நான் எப்படி எடுக்கிறது ரியாக்ஷன் வீடியோ? என் முடியை காமிச்சு அப்படி எடுப்பா. ஓகேவா? காட்டவா? பின்னாடி போப்பேன். வா, அவனே சொல்லிட்டான்.
வாவ் வாவ், சூப்பர்யா சூப்பர்யா ப்ரோ, மஜா ப்ரோ. மூஞ்சி தான் ப்ரோ நல்லா இல்லை.
ஏ அக்கா.
ம்.
ஓகே.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்தீரே, கரம் பிடித்து நடத்தி சென்றீர். ஆதரவாய் வந்தீரே, கரம் பிடித்து நடத்தி சென்றீர். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?